கை கட்டு, கை கட்டு.
ஏய், எங்க ஒத்து பாராவதா இல்லையா?
பட்டுமா.
என்னத்த பல்ட்டு அவங்க மேல பல்ட்டு, நீ அடிக்கிற பல்ட்டு
ஐயோ, அது மாதிரி
அறிவு கெட்டவன.
அது மாதிரி.
நான் என்ன ஓரம் போங்க, தள்ளி போங்க. நான் சேர் மாதிரி எழுந்து கூட அடிப்பேன். அடிக்கா
ஐய் வாணேம்மா,
ஏமா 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 வேணாம், அவன் பேச கேட்கல, வேணாம்.
என் பேண்ட் கீஞ்சு பூரா அடிக்கிற அடில.
நீ வந்து லெகின்ஸ் மாட்டி நடிச்சாலும் நல்லா இருக்கும்.
என்ன இப்ப என்ன தம்பிஷிப்பா
அந்த
வாங்க. அப்படி ஆண் கத்தான்றாலே ஆகாது என்னுடைய ராணி அம்மாவுக்கு.
ஆமா,
அப்படி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வேட்டைக்கு போவது வழக்கம்.
வேணவேடி.
அப்படி இருக்க சமயத்துல நான் ஒருவர் மாத்திரம் போதாதுப்பா.
ஆ
கைப்பிடிக்க 1000 தாதிமார்கள், கால் பிடிக்க 1000 தாதிமார்கள், முன்னும் பின்னும் எப்படி
ஆ பாரு, டே டே காட்டேரி அங்க பாருடா. கை பிடிக்கிறதுக்கு 1000 பேர் தாதிகளா, காலை பிடிக்கிறதுக்கு 1000 பேர் தாதிகள்.
அப்படி ஆயிரக்கணக்கான தாதிமார்கள் இருக்கிறார்கள். நான் வந்து விட்டேன். பிறகு இருக்கக்கூடியவர்கள் வர வைத்தீர்கள் என்றால் நாங்கள் அனைவரும் சென்று என்னுடைய ராணியம்மை பார்க்க வேண்டும்.
சரி,
அப்படி ஆகட்டும்ப்பா.
காலை பிடிக்கிறதுக்கு
காலை பிடிக்கிறதுக்கு 1000 பேரு ஒன்னா
காலை பிடிக்கிறதுக்கு கை.
என்ன அதுப்பா?
சரி, சாரிம்மா, Sorry aunty, aunty sorry.
என் தோம பார்த்து பேசு. யார் ஆண்டியா?
ஐயோ அம்மா, சத்தமா உன்னை பார்த்து எனக்கு
என்னடா ஆயிரா நேரத்துல மானங்கட்டு போய் போங்க.
இந்த தேவை வாரன்னு சொல்லியிருந்தா கூட லோக கம்பெனி சூப்பர் போட்டுருந்தாங்க.
டேய், இப்பயே என் கம்பெனில நான் சூப்பர்வைசர் தான்டா.
வர பார்த்த சமாளிடா.
மந்த்லி சேலரி எனக்கு எவ்வளவு தெரியுமா?
சூப்பர் ஆனா கூட ஏய் வேலையை ஓய்வு செய்ட என்ன பண்ணிக்கிற அப்படின்னு கேட்க மாட்டேங்க.
வேற எப்படியா?
அண்ணா என்ன
டேய், எல்லாரும் போல பொம்பளை நீ என்ன நினைச்சியா? என் தோமை எப்படி பாத்தியா?
வா, ஒன்று ரெண்டு மாசம் இஞ்சி தேனூத்தி
நான்.
வரும்படி.